இந்த இடம் ரொம்ப க்ரீனிஷாக இருக்குது. நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயிலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம். நான் மேலே ஏறி வரும்பொழுது இந்த படிக்கட்டுகள் வழியாக தான் ஏறி வந்தேன். இப்போ போகும்பொழுது நண்பர் கூட கீழே பைக்கில் போய் இறங்கணும். என் கார் கீழே இருக்குது. அதனால் வேறு ஒரு வழியில் போயிட்டு அந்த மண் சாலை போட்டிருக்கிற இடத்துக்கு இப்போ போகணும். இப்போ நைனாமலை வரதராஜ பெருமாள் கோயிலேருந்து கீழே இறங்கிட்டு இருக்கோம். படிக்கட்டு வழியாகவே இறங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மண்டபம் வழியாக கீழே போயிட்டே இருக்கலாம். ஆனால் வாகனங்களில் வந்தவங்க இந்த மண்டபம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை ஒட்டி இங்கே ஒரு பாதை போகுது, இங்கே இறங்கணும். நண்பர் வந்த இருசக்கர வாகனம் நிறுத்திய இடத்தை நோக்கி போகிறோம். படிக்கட்டில் இறங்குறதுக்கு நேராக இறங்கலாம். ஆனால் இங்கே முன்னாடியே சைடில் ஒரு சின்ன ஒத்தேடி பாதை டைவர்ஷன் இருக்கும். அது வழியாக இப்போ நாங்கள் இறங்கி போகிறோம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை தான் இந்த கோயிலுக்கு வந்து சாலை இருக்குது. அதுக்கப்புறம் அங்கேருந்து வாகனங்களை நிறுத்திட்டு இந்த மாதிரி பாதை வழியாக நடந்து வரணும். வரதராஜ பெருமாள் கோயில், நைனாமலை. இப்போ அந்த மண் சாலை தெரியுது. இன்னும் பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இது தார் சாலையாக மாற்றப்படும் போல். ஆனால் அதுக்கு எவ்வளோ நாள் பிடிக்கும்னு தெரியல.